கீதா, இங்கேயே வந்தாச்சுடி.
எது?
யாரா இருந்தாலும் தைரியமா பேசுவ, இவர்கிட்ட மட்டும் ஏண்டி பயப்படுற?
எனக்கு என்னடி பயம்? இரு வர. உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
உனக்கு பாதுகாப்பு தரணும்னு உங்க அப்பா என்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. சோ நான் என் டியூட்டியை செய்யறேன்.
ஓகே, நீங்க எனக்கு செக்யூரிட்டியா? இருங்க.
என்னடி ஆச்சு?
அவரு எனக்கு செக்யூரிட்டியா? செக்யூரிட்டினா எந்த ஆபத்து வந்தாலும் காப்பாத்தணும்ல?
ஆமா.
ஆபத்தை வர வழைக்கிறேன்.
ஒரு லிம்கா கொண்டு வாயா.
கீதா, உன் செக்யூரிட்டி வந்துட்டாரு.
இவ்வளவு நாள் என் செக்யூரிட்டிக்கு ஆபத்து வரவழைக்கணும் தான் காத்துட்டு இருந்தேன். இன்னியோட ஓடிடுவான். இப்ப பாரு.
ஏய், என்னடா கண்ணா?
செக்யூரிட்டி சீக்கிரமா வாங்கல ப்ளீஸ்.
கண்ணு அடிச்சு கூப்பிட்டுட்டு ரொம்ப கிராக்கி பண்றியாடா கண்ணா.
நான்சென்ஸ்.
வாண்ணா.
குண்டா, கண்ணாடி உடஞ்சிட போகுது.
ஏய் ஏய்,
அப்படியே இரு, அப்படியே இரு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ரொம்ப thanks. ஆமா, நீ என்னமோ பெருசா கோச்சுக்கிட்டியா? இன்னைக்கு நான் இல்லைன்னா என்னென்னவோ ஆயிருக்கும். இப்போவாது என்னை பத்தி புரிஞ்சுக்கோ.
வாங்கடி போலாம்.
புரிஞ்சுக்கவே மாட்டியா?
வணக்கம்.
யார் வேணும்?
நீங்க டிவி சரியில்லைன்னு கம்பெனி போன் பண்ணீங்களா?
ஆமா, நீங்க யாரு?
நாங்க வந்து
சார், டிவில என்ன சார் ரிப்பேர்?
டிவியை திருப்புனா ரெட்ட ரெட்டையா தெரியுதுங்க.
தண்ணி குடிப்பீங்களா?
ஐயோ, அந்த பழக்கமே கிடையாதுங்க.
மர்மமான டிவியா இருக்கும் போல இருக்க. ஏமணி, ஆண்டனால எதனா ரிப்பேரா இருக்குமோ?
கரெக்ட். நீங்க என்ன பண்றீங்க, மொட்டை மாடிக்கு போய் ஆண்டனா புடிச்சுக்கிட்டு வலது பக்கமும் இடது பக்கமும் தெரியுதா தெரியுதான்னு ஆட்டிக்கிட்டே இருங்க. நாங்க போனதுக்கு அப்புறம் டிவி போயிரும்.
போனதுக்கு அப்புறமா
நீ நல்லா தெரியும்னு சொல்ல வந்தேன்.
வீட்டுல அம்மா இல்லீங்களா?
அம்மா இல்ல, மாதர் சங்கத்துக்கு போயிருக்காங்க. வர கொஞ்சம் லேட் ஆகும்.
சரி,
ரொம்ப வசதியா போச்சு.
தெரியுதா?
தெரியல.
இப்ப தெரியுதா?
தெரியல.
இப்ப தெரியுதா?
தெரியல.
தெரியுதா?
தெரியல.
தெரியல. தெரியுதா?
தெரியல.
தெரியல. தெரியுதா?
தெரியல.
தெரியல. தெரியுதா? தெரியல.
தெரியல.
தெரியுதா? தெரியுதா? தெரியுதா?
நல்லாவே தெரிய மாட்டேங்குது, வெறும் பந்து தான் தெரியுது. இருங்க, உங்களெல்லாம் மேல வர வைக்கிறேன்.
யாரு இது? லூசாட்டா இருக்கு.
என்ன சொன்னீங்க? நானா லூசு? உங்க எல்லாரையும் மேல வர வைக்கிட்டான்.
ஏய், மரியாதை போக மாட்டே. இரு, இதுகிட்ட கொஞ்சம் விளையாடி பாப்போம். லூசு, எங்களை மேல வரவை பாப்போம்.
நான் உங்களை மேல வர வச்சா எனக்கு நீங்க என்ன தருவீங்க?
என்ன வேணும்?
நீ எனக்கு முத்தம் தரணும்.
சாரி.
எல்லா பொண்ணுங்களும் மேல வரணும். ஜீ பூம் பா. ஐயா மேல வாங்க. ஐயா ஐயா மேல வந்துட்டான். வா வா, வெரி குட் வெரி குட். வேகமா வா. சீக்கிரம் வா. வா வா, சீக்கிரம் வா. இந்த கண்ணத்துல ஒண்ணு கொடு, இந்த கண்ணத்துல ஒண்ணு கொடு. அப்பா அப்பா.
பூவோடு உங்களை பாக்குறப்போ மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவரோட போட்டோ போடுறதுக்காக தான் பூ கட்டிக்கிட்டு இருக்கேன்.
இதுல 10,000 ரூபாய் பணம் இருக்கு. உங்க கல்யாண கடனை கொடுத்து அந்த கணக்கை முடிச்சிடுங்க. அந்த கடன்காரன் வராம இருந்தா உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆச்சுங்கிறதே நீங்க மறந்துடலாம்.
ரொம்ப நன்றிங்க. அப்பா கிட்ட சொல்லி கூடிய சீக்கிரம் இந்த பணத்தை திருப்பி தர சொல்றேன்.
நானும் அதே தான் ஆசைப்படுறேன். அப்பா கிட்ட சொல்லி கூடிய சீக்கிரம் திருப்பி தர சொல்லுங்க. நான் பணத்தை சொல்லல.
இந்த கவர்ல இருக்க ஸ்டாம்புக்கு ஒரு வாட்டி முத்திரை குத்தியாச்சுன்னா மதிப்பு அவ்வளவுதானே.
ஏன்பா சேகரு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. திடீர்னு நம்ம போசனம் மட்டும் சுண்ணாம்பு படிக்கிற சாந்தியோட அப்பா ஓகே சொல்லிட்டாரா? ஓஹோ, அப்ப சாந்தி
எப்படியாவது சம்மதம் வாங்கிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏமணி, நம்ம இந்த திருட்டு தொழில் அடியோட மறந்துட்டா என்ன?
ஒரு பொண்ணு வந்தது உங்களுக்கு புத்தி மாறிடுமே. நம்மளுக்கு தான் செட் ஆக மாட்டேங்குது. ஏமா நீ இதே காலனில இருக்க?
ஆமாங்க.
உங்க அப்பா பேர் என்னம்மா?
வீச்சருவா வீராசாமி.
சீக்கிரம் போமா.
எதுக்கு?
நான் சும்மா கேட்டம்மா.
மணி, உன் ஜாதகத்துல அது கிடையாது. போய் கொஞ்சம் தண்ணி எட்டணும் போ.
ஏப்பா பேச மாட்டே? எல்லாம் உன் நேரம்.
ஓ அச்சச்சோ. பாத்தீங்களா, உங்களை நான் மங்களகரமாக்கிட்டேன். சாந்தி, சாந்தி, என்ன சாந்தி, சாந்தி.
உட்காருங்க.
டாக்டர், சாந்திக்கு என்னாச்சு?
அவங்களுக்கு இதயம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள ஆபரேஷன் பண்ணலன்னா நிலைமை ரொம்ப டேஞ்சர் ஆயிடும். ஸோ ஒரு 20,000 ரூபாய் தேவைப்படும்.
டாக்டர், நான் பணத்தோட வரேன்.
பிடிச்சிங்க சரி. யார் அவங்கள அடிக்க சொன்னது? மனசுக்குள்ள எல்லாருக்கும் இன்ஸ்பெக்டர் நினைப்பா? சரி சரி போங்க, நான் பாத்துக்கிறேன். சண்முகம், இவங்களை லாக்கப்ல வை.
Yes sir. நீங்க வாங்க சார், வாங்க வாங்க.
முடிக்க சேகரு, இந்த தினகரன் இருக்கிறதுக்கு பதிலா ராஜா இன்ஸ்பெக்டரா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
யாருங்க அது ராஜா?
உன் வேலையை பார்த்துட்டு போயா.
உங்களை எங்கேயோ பார்த்திருக்கிறேனே, உங்க குரலை எங்கேயோ கேட்டிருக்கனே.
நான் என்ன உன்ன மாதிரி ஏட்டா பாக்குறதுக்கு?
இந்த மறதினாலதான் நம்மளால துப்பறிஞ்சு இன்ஸ்பெக்டர் ஆக முடியல. யோ, காலையில வரைக்கும் ரெண்டு பேரும் ஒழுங்கா இருக்கணும், எதுவும் கெட்ட வேலை செய்யக்கூடாது. பூட்டை உடைக்கிற அதை உடைக்கிறேன்னு என்ன பண்ண போறீங்க?
மணி, நாம உள்ள வந்து மாட்டிக்கிட்டோமே. சாந்தியோட ஆபரேஷனை யாரா பாத்துக்குவா?
மனசை தளர விடாத, யோசிப்போம்.
என்னடா ஷாக் ஆகி நின்னுட்டீங்க? எங்க இருந்து திருடிட்டு ஓடி வரீங்க?
யார் நீ?
இன்ஸ்பெக்டர் பார்த்து யாருன்னா கேக்குறா? நரா ஸ்டேஷனுக்கு.
சரி வாப்போம்.
கொஞ்சம் கூட பயம் இல்லாம ஸ்டேஷனுக்கு வரேங்கறியா? அவ்வளவு தைரியமா உனக்கு?
இதோ பாரு, நிச்சயமான இன்ஸ்பெக்டரா இருக்க முடியாது. ஏன்னா இப்பதான் இன்ஸ்பெக்டர் தினகரனை கடைக்குள்ள வச்சு பூட்டிட்டு வர்றோம். என்ன மணி?
பாவிகளா, எங்க அண்ணனுக்கு என்னடாச்சு?
இன்ஸ்பெக்டர் தினகரனோட தம்பியா?
இப்ப எங்க அண்ணன் எங்க இருக்காரு?
சந்திர மண்டலத்துல இருக்காரு. அதான் கடைக்குள்ள இருக்காருன்னு சொன்னோம்ல.
ஒண்ணும் பயப்படாதப்பா, கடைக்குள்ள போன் இருக்கு. போன் பண்ணி நேரம் போலீஸ் வந்திருக்கோம். ஆமா, நீ என்ன போலீஸ் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு உருவ ஒற்றுமையை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துறியா?
ஆமா, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு பணம் தேவைப்படுது. தாயா இருந்தாலும் தாரமா இருந்தாலும் சட்டையில இருக்க பாக்கெட்ல எவ்வளவு பணம் இருக்குன்றத பாத்துட்டு தான் அதுக்கப்புறமா மனசை பாக்குறாங்க. அந்த பணத்தை நேர்மையா சம்பாதிக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ண, ஆனா நடக்கல. ஒரு நேர்மையான இன்ஸ்பெக்டரோட வீட்டுல வேலை இல்லாத நான் பாரமாயிட்டேன். நேர்மைக்கு இந்த உலகத்துல எவ்வளவு மரியாதை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் இந்த முடிவுக்கு வந்தேன். தயவு செஞ்சு என்ன காட்டி கொடுத்துறாதீங்க.
ஆமா, நீ கட்ட போமே, நாங்க எட்டப்ப உன்னை காட்டி கொடுத்து எங்களுக்கு அவார்டு கொடுத்துட போறாங்க. அட ஏப்பா.
மணி, கொஞ்சம் சுமாரு. உன் கதைக்கும் என் கதைக்கும் பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்ல. சரி, என் கதை இப்ப எதுக்கு?
என் கனவுகள் நிறைவேறணும்னா எனக்கு நிறைய பணம் தேவைப்படுது. என்கிட்ட ஊரை ஏமாத்துற திறமை இருக்கு, உங்ககிட்ட உருவ ஒற்றுமை இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா என்ன?
நீ என்ன சொல்ற?
உனக்கும் எங்களுக்கும் தேவையான பணத்தை சம்பாதிக்க நம்ம மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து பெரிய திட்டமா போடலாங்கிறேன்.
நான் தயாரா இருக்கேன்.
அடேங்கப்பா, பெரிய அளவுல மாட்ட போறோம்னு நினைக்கிறேன்.
அடுத்தது காரு நிறைய வாங்கலாம். நிறுத்து நிறுத்து நிறுத்து, இறங்கி வாயா.
சார், ஐயா உங்களை கூப்பிட்டு வர சொன்னாரு.
ஐயா கூட்டம் வச்சனாரா? யார் அது?
சொக்கலிங்கம்.
சொக்கலிங்கம்மா. மாருதி காரு ஐயா போய் தான் பாப்பமே. சரி, அப்புறம் திருப்பி இங்கே கொண்டாந்து விட்டுறியா?
ம்.
அப்ப சரி.
Hello inspector,
நான் தான்.
I am Chockalingam. நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
என்னன்னு?
நீங்க ஒரு நேர்மையான கடமை தவறாத இன்ஸ்பெக்டர். வாங்க உள்ள போய் பேசுவோம். உட்காருங்க. இன்ஸ்பெக்டர், அன்னைக்கு அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து என் பொண்ணை காப்பாத்தினதுக்கு ரொம்ப thanks.
நான் எந்த பொண்ணை காப்பாத்தினேன்? ஆமா, அது நிறைய ரவுடிங்க, நிறைய பொண்ணுங்க, நிறைய காப்பாத்துறமா, அதான் மறந்துட்டேன். உங்க தேங்க்ஸ்க்கு ரொம்ப thanks. நான் வரட்டுமா?
இருங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
காலையில ஸ்டேஷனுக்கு வாங்க, பேசலாம். நான் வரட்டுமா?
பிளீஸ், இங்கேயே பேசலாம்.
சொல்லுங்க.
நல்ல சிவத்தோட பையனை என் பொண்ணு அவமானப்படுத்துறதுனால அவளுக்கு ஆபத்து ஏற்படுமோன்னு நான் பயப்படுறேன். அதனால என் பொண்ணுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராம நீங்க தான் காப்பாத்தணும்.
சார், நான் இந்த ஊரே காப்பாற்ற வேண்டியிருக்கு. உங்க பொண்ணுக்குன்னு என்னால எந்த வித தனி கவனம் செலுத்த முடியாது. வேணா காலைல ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் வரேன். ஆமா, இப்ப போச்சா? அதான் உங்க பொண்ணா?
அது எங்க வீட்டு வேலைக்காரி சார். உட்காருங்க, என் பொண்ணை கூப்பிடுறேன். கீதா, கீதா.
ஏன் டாடி, அன்னைக்கு கார்ல காத்த புடுங்கி விட்டதுக்காக இன்னைக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்காரா?
ஆமாங்க, என்ன மன்னிச்சிடுங்க சார். ஒரு பொண்ணு இவ்வளவு அழகா இருந்தா எந்த அளவுக்கு ஆபத்து வரும்னு எனக்கு தான் சார் தெரியும். ஏன்னா நான் இன்ஸ்பெக்டர்ல. நீங்க எந்த ஸ்டேஷனுக்கும் போய் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துறாதீங்க. ஏன்னா இந்த காலத்துல யாருமே நம்ப முடியாது. நாளையில இருந்து கீதா எங்க போனாலும் நான் மஃப்டியில பின்னாடியே போய் பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. கீதாவுக்கு இனிமே நான் தான் செக்யூரிட்டி.